அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் வானத்தூதருடைய பாதுகாவலில் வாழ்கின்ற மக்கள். நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு வானத்தூதர் பாதுகாவலராக இருக்கிறார். நம்மை வழி நடத்துவதற்கு, நம் தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு, நாம் பாதுகாப்போடு இருப்பதற்கு இந்த வானத்தூதர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். தூய காவல் தூதர்களுடைய விழாவை கொண்டாடுகிற இந்த நாளில், ஆண்டவரே, எனக்காக நீ தந்திருக்கிற வானத்தூதரை நான் மதிக்கின்றேனா? அந்த வானத்தூதருடைய செயல்பாடுகளுக்கு நான் இணங்கி வாழ்கிறவனாக இருக்கிறேனா? அவர்களின் குரலுக்கு செவி கொடுக்கிறவனாக நான் இருக்கிறேனா? அந்த வானத்தூதர்களுடைய உடனிருப்பை உணர்ந்து கொண்டு அவர்களுடைய பாதுகாப்பில் வாழ்கிற அன்பு மகனாக, உமக்குரிய நல்ல மகளாக நான் இருக்கின்றேனா? பிரியமானவர்களை, சிந்தித்து பார்க்க அழைப்பு தருகிறது இந்த நாள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மகனே மகளே, நீ எச்சரிக்கையாயிரு, வானதூதருடைய சொற்களை கேட்டு நட, அவரை ஒருபோதும் எதிர்ப்பவனாயிருக்காதே. இந்த வார்த்தைகளை முழுமனதோடு கேட்டு, வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து, வானதூதர்களின் புடைசூழ்ந்த பாதுகாப்பில் நலமோடு வாழ வாழ்த்துகிறேன், செபிக்கின்றேன். ஆமீன்.